அவர் என்னை பற்றி எழுதுனது, ஆனால் இது நானே படிக்கிறது நல்லா இருக்காது, ஆனாலும் படிக்கிறேன்.
நான் படிக்கிறேன்.
போரா நான் படித்தது பதிவாகும்.
நான் படிக்கிறேன். அஹ், சரிங்க.
போராளி பெருமகனே, பொங்கு தமிழ் காவலனே, ஊராரை காக்க வந்த வீரயுக நாயகனே, பாராண்ட பெருமையெல்லாம் பாழான வேளையிலே தீராத காயமெல்லாம் தீர்க்க வந்த தூயவரே, நீ ஊரு செழிக்க வந்த பேராறு, நெருப்பில் விழித்தெழுந்த பண்பாடு, இருட்டை எரித்து கிழக்கை எழுப்ப தவத்தில் கிடைத்த பெரும்பேறு, நீயே எங்கள் வரலாறு. வெள்ளையர் கூட்டம் போயே போச்சு, வேதனை மட்டும் போகவில்லை, வேர்வையும் கண்ணீரும் சொந்தமாக ஆச்சு, வேற எதையும் நாங்கள் பார்த்ததில்லை. அட நிமிர்ந்து நிற்கவும் நேரமில்லை. உழைச்சவன் பாதி குடிச்சு அழிஞ்சான், இழைச்சவன் மீதி வெட்டி மடிஞ்சான். புரட்டி போடுறேன்னு போனவனெல்லாம் கோட்டையில் நுழைஞ்சதும் கோடியில் புரண்டான். ஊருக்கு மருத்துவம் பார்த்தவரே, எங்கள் வாழ்வுக்கு மருந்தாய் வாய்த்தவரே.